நம்மை பற்றி நினைக்கும் ஒரே ரீலோட் எழுநூற்று நாற்பத்தி ஒன்பது ரூபாவை ரீலோட் செய்யுங்கள்.
ஆடிய ஆட்டம் என்ன, பேசிய வார்த்தை என்ன, தேடிய செல்வம் என்ன, திரண்டதோர் சுற்றம் என்ன, கூடுவிட்டு ஆவி போனால் கூடவே வருவதென்ன என்ன என்ன என்ன.
கார்த்திகை மாதம் போனால் கடுமழை இல்லையே, அஞ்சலி பேரை சொன்னேன் உள்ளதி முல்லையே.
நீ வருகின்ற வழி மீது யார் உன்னை கண்டார், வளை கொஞ்சம் கை மீது பரிசென்ன தந்தார், உன் மலர் கூந்தல் அலைபாய அவர் என்ன சொன்னார், உன் வடிவான இதழ் மீது சுவை என்ன தந்தார்.
அஞ்சாறு ரூபாய்க்கு மணி மாலை மூக்கழுத்துக்கு பொருத்தமடி, அஞ்சாறு ரூபாய்க்கு மணி மாலை மூக்கழுத்துக்கு பொருத்தமடி. அம்மூரு மீனாட்சி பார்த்தாலும் அவ கண்ணுக்கே வருத்தமடி. அட சிங்கால பட்டியிலே கண்டாங்கி எடுத்து என் கையால தொட்டு விடவா, சிங்கால பட்டியிலே கண்டாங்கி எடுத்து என் கையால தொட்டு விடவா. என் கண்ணு என் மூக்கு என் பல் என் ராஜாதி கல்யாண வைபோகமே.
இப்ப உங்களுடைய காதல் மனைவி நீங்க பாடிய பாடல்
நீங்க முதலே கேட்டு அங்க எல்லாம் பெரிய ஃபேமஸா ஓடிக்கொண்டு இருக்கும் ஐபிசி.
அது வேற.
நலம் நலம் தானா முல்லை மலரே, சுகம் சுகம் தானா முத்துச்சுடரே, நலம் நலம் தானா முல்லை மலரே, சுகம் சுகம் தானா முத்துச்சுடரே, இளைய கன்னியின் இடைமேலிந்தனோ எடுத்த எடுப்பிலே நடை தளர்ந்ததோ, வண்ண பூங்கொடி வடிவம் கொண்டதோ, வாடை காற்றிலே வாடி நின்றதோ. தொடங்குவார். அன்புள்ள மான்விழியே ஆசையிலோர் கடிதம் நான் எழுதுவதென்னவென்றால் உயிர் காதலிலோர் கவிதை.
அப்படியே அதே ஸ்கில்லையும் பிடிச்சிக்கணுங்க.
வேற பாட்டு.
இப்படியே பிடிச்சா பிறகு மனம் முடிச்சாச்சு.
ஆ ஆ
காட்டு மானை வேட்டையாட தயங்கவில்லையே, இந்த வீட்டு மானின் வெள்ளம் ஏனோ விளங்கவில்லையே. கூட்டு வாழ்க்கை குடும்ப வாழ்க்கை புரியவில்லையே, கூட்டு வாழ்க்கை குடும்ப வாழ்க்கை புரியவில்லையே. நான் கொண்டு வந்த பெண் மனதில் பெண்மை இல்லையே, நான் கவிஞனும் இல்லை நல்ல ரசிகனும் இல்லை, காதல் என்னும் ஆசையில்லா பொம்மையும் இல்லை.
சரி, அது பிறகு குழந்தை பிறந்த பிறகு ஆ
குழந்தை அப்புறம் அதே ஸ்கிலே எப்படிங்க. வெள்ளை மன்னம் கொண்ட பிள்ளை ஒன்று வேடிக்கை காட்டிது தூக்கமின்மை, முல்லை சரமே செல்ல கிளியே கண்மூடி தூங்கம்மா, கண்மூடி தூங்கம்மா. ஆராரோ காசும் இல்லை படிப்பும் இல்லை அன்புக்கு பஞ்சமில்லை, இங்கு காலம் இங்கு அனுப்பி வைக்க கணக்கு முடியவில்லை. இது குழந்தை பிறந்தா பிறகு.
கவலை குழந்தைங்க
ஆமா, நித்திரை ஆக்கி பிறகு. வேற என்ன கேட்டுக்கிறீர்கள்? இனி சாகும் பொழுது என்ன பாட்டு பாடணுமா?
அதையும் பாடிடுங்க இப்பயே.
அதே ஸ்கில் அப்படிங்க. ஆடிய ஆட்டம் என்ன, பேசிய வார்த்தை என்ன, தேடிய செல்வம் என்ன, திரண்டதோர் சுற்றம் என்ன, கூடுவிட்டு ஆவி போனால் கூடவே வருவதென்ன, என்ன என்ன என்ன. வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ, கடைசி வரை யாரோ.
ஆமாம்.
சரி, கடைசி வரை யார் ஒரு பாடம் தெரியல, அண்ணாவை கடைசியாக கேட்டுருவோம். சரி, நீங்கள் ஒரு பாட்டு பாடுங்க. அப்பா வந்து ஒரு ஸ்கேலில் போயிட்டாரு.
பச்சைமலை பூவு நீ உச்சி மலத்தேரு, குத்தங்குறையேது நீ நந்தவனத்தேரு. அழகே பொண்ணு மணி சிரிச்சா வெள்ளி மணி, கிளியே கண்ணூரங்கு தூரே தூரே ஓய். பச்சைமலை பூ நீ உச்சி மலத்தேரு, குத்தங்குறையேது நீ நந்தவனத்தேரு. ஊனாத்து முகம் பார்த்து வெண்ணிலா நாள தாடாம தடம் பார்த்து வந்த வழி போக. ஊனாத்து முகம் பார்த்து வெண்ணிலா நாள தாடாம தடம் பார்த்து வந்த வழி போக. மஞ்சளோ தேகம் கொண்டு வரும் மேகம், அஞ்சுரோ தூங்க கொண்டு வரும் ராகம். நிலவ வா நிலவ நான் புடிச்சி வாரேன், குயிலே மீன் புயிலே கட்டெடுத்து தானே. பச்சை மலை பூ நீ புச்சி மலை தேரு, கொத்தங்குறையேது நீ நந்தவனத்தேரு.
சரி, பச்சை மலை பூ.
நான் உன்னை நீங்க மாட்டேன், நீங்கினால் தூங்க மாட்டேன். தேவியே என் ஜீவனே சுந்தரி, கண்ணால் ஒரு செய்தி சொல்லடி என் நாள் அல்ல தேதி. உன்னையே கொண்டேன் அதற்காக, ஜென்மமே கொண்டேன் அதற்காக. அஞ்சலி அஞ்சலி புஷ்பாஞ்சலி, அஞ்சலி அஞ்சலி புஷ்பாஞ்சலி. கண் தேடும் அழகுக்கு கவிதாஞ்சலி கண்ணே, உன் குரல் வாழ கீதாஞ்சலி கண்ணே, குரல் வாழ கீதாஞ்சலி கண்ணே, உன் குரலுக்கு கவிதாஞ்சலி. அஞ்சலி அஞ்சலி புஷ்பாஞ்சலி, அஞ்சலி அஞ்சலி புஷ்பாஞ்சலி. கார்த்திகை மாதம் போனால் கடுமழை இல்லையே, அஞ்சலி பேரை சொன்னேன உள்ளது முல்லையே.
கடலிலே மழை வீழ்ந்த பின் எந்த துளி மழை துளி கண்மணி அது போல நான் கலைந்திட்டேன் காதலி. திருமகள் திருப்பாதம் படித்து விட்டேன், தினம் ஒரு புது பாடல் வடித்து விட்டேன். அஞ்சலி அஞ்சலி என்னுயிர் காதலி, பூந்தரனே தொட தொட மலர்ந்ததென்ன பூவே தொட்டவனை மறந்ததென்ன, தொட தொட மலர்ந்ததென்ன பூவே தொட்டவனை மறந்ததென்ன. பார்வைகள் புதிதா பரிசங்கள் புதிதா மழை வர பூமி மறுப்பதென்ன, தொட தொட மலர்ந்ததென்ன பூவே தொட்டவனை மறந்ததென்ன.
சரி, கொஞ்சம் நாங்கள் குத்துப்பாட்டுக்கு போமா? ஆமா, அப்பாவுக்கு பிடிச்சிட்டு. ஆமா, கொஞ்சம் குத்துப்பாட்டு போ.
இளையராஜா வந்து தான் அவர் பீட் செக்ஷன் அது ஆனால் முதலே இப்போ அவர் பிடிச்சிட்டார். நீங்கள் இந்த இந்த ஸ்கேலை பிடிங்க, நீங்கள் வேறு அப்படி வாசிக்காங்க பாருங்கள். அந்த என்ன மாதிரி அப்போ விஸ்வநாதன் போட்டார். நீங்கள் ஸ்கேலை பிடிங்க. வெள்ளிய மேகம் அள்ளி வழங்கும் வள்ளி வழங்கும் வண்ணப்பூவில் புதுவிதமான ஜோடிகள் விளையாட்டு. டக்கு சிக்கு டக்கு சிக்கு டக்கு சிக்கு டக்கு விட்டு விடாமல் தொட்டு கணைத்தின் திட்டனமான நன்னான புதுவிதமான ஜோடிகள் விளையாட்டு. வரணும் இந்த நேரத்தில் எது சுகம் டக் டக் சொல்ற. இது விஸ்வநாதன் சார் போட்டுட்டார், அப்பவே போட்டுட்டார். இப்போ வந்து பீட் செக்ஷன் எல்லாம் போட்டான்ட்டு பார்த்து கொண்டிருப்பவர்கள் என்னடா சுமார் இப்படி கதைக்கிறேன்டு அது சொன்னாலும் பரவாயில்ல. ஏனண்டா அந்த நேரமே அந்த இமயம் விஸ்வநாத் சார் போட்டுட்டார். இப்போ அவரை சூப்பர் சிங்கரே வந்து அவருடைய பாடல்கள் தான் பாடிக்கொண்டிருக்கு. ஏனென்றால் இந்த பாடலுக்கு யாரும் மட்டும் போடலாம் வச்சாம். அத்தான் என்னத்தான் அத்தான் என்னைத்தான் அவர் உன்னைத்தான் எப்படி சொல்ல, அவர் என்னைத்தான் அவர் உன்னைத்தான் என்று எழுதினா யாருக்கு அந்த மியூசிக்? அவர் விஸ்வநாத் சார் சொன்னார், அவன் கொண்ட ஹார்மோனிய தர்றாண்டு அத்தான் என்னைத்தான் அவர் உன்னைத்தான் எப்படி சொல்வேனடி அர தன்னன்னா எப்படி சொல்வேன் கேளத்தான் நெஞ்சு பாரத்தான் தாரத்தான் என்னில் நானன்னா தன்ன நானன்னா தன்ன நனன்னா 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 எப்படி சொல்வேன் அடி. இது அந்த இமயத்தில் இருக்கிற அந்த விஸ்வநாத் சார் தான் போட்டார்.
சரி, இப்போ அவற்றை இதுல இருந்து ஒரு பாடல் நீங்க பாடுங்க.
ஐயிரண்டு மாதம் சென்று பிள்ளை வந்தது, அம்மா உன் வேதனைக்கோர் எல்லை வந்தது. சிவகாமி பெற்றெடுத்த செல்வனல்லவோ, நாளை இந்த மண்ணையாளும் மன்னனல்லவோ.
அடி என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு என் நெஞ்சை குலுங்குதடி. சிறு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிகப்பு மச்சானை இழுக்குதடி. அடி என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு என் நெஞ்சை குலுங்குதடி. சிறு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிகப்பு மச்சானை இழுக்குதடி. அஞ்சாறு ரூபாய்க்கு அஞ்சாறு ரூபாய்க்கு மணி மாலை மூக்கழுத்துக்கு பொருத்தமடி. அஞ்சாறு ரூபாய்க்கு மணி மாலை மூக்கழுத்துக்கு பொருத்தமடி. அம்மூரு மீனாட்சி பார்த்தாலும் அவ கண்ணுக்கே வருத்தமடி. அம்மூரு மீனாட்சி பார்த்தாலும் அவ கண்ணுக்கே வருத்தமடி. அட சிங்கால பட்டியிலே கண்டாங்கி எடுத்து என் கையால தொட்டு விடவா. சிங்கால பட்டியிலே கண்டாங்கி எடுத்து என் கையால தொட்டு விடவா. என் கண்ணு என் மூக்கு என் பல் என் ராஜாதி கல்யாண வைபோகமே. நான் சிரிக்கிறேன் சிரிக்கிறேன் சிரிப்பு வரல, நான் அழுகிறேன் அழுகிறேன் அழுக வரல. நான் சிரிக்கிறேன் சிரிக்கிறேன் சிரிப்பு வரல, நான் அழுகிறேன் அழுகிறேன் அழுக வரல. துன்பம் வரும் வேளையில சிரிங்க என்று சொல்லு வச்சார் வள்ளுவரும் சரிங்க. துன்பம் வரும் வேளையில சிரிங்க என்று சொல்லி வச்சார் வள்ளுவரும் சரிங்க.
பாம்பு வந்து கடிக்கையில் பாதி உயிர் துடிக்க யார் முகத்தில் பொங்கி வரும் சிரிப்பு.
பாலுடம்பு துடிக்கையில் யாருடம்பில்
இது மேல்புறத்தில் சிரிப்பு, கீழ்ப்புறத்தில் கசப்பு. பட்டணத்தார் கையில் உள்ள கரும்பு, இது பட்டணத்தார் கையில் உள்ள கரும்பு.
பட்டினத்தார் கையில் உள்ள கரும்பு இது பட்டினத்தார் உள்ள கரும்பு.
நான் சிரிக்கிறேன் சிரிக்கிறேன் சிரிப்பு வரல, நான் அழுகிறேன் அழுகிறேன் அழுக வரல. நான் சிரிக்கிறேன் சிரிக்கிறேன் சிரிப்பு வரல, நான் அழுகிறேன் அழுகிறேன் அழுக வரல.
நான் மலரோடு
சந்திர மண்டல வாசலை தொடலாமா, மாண்டு கிடக்கும் மறுமரின் மேனி மறுபடி எழலாமா என்றொரு காலம் ஏங்கியதுண்டு, இன்று கிடைத்தது பதில் இன்று. யாவும் நடந்து வானிலிருந்து மீண்டும் வருவான் உயிர் கொண்டு. என்னத்துக்கா இந்த பாட்டு பாடுறேன்டால், கேள்வி பிறந்தது என்று நல்ல பதில் கிடைத்தது. வானத்தில் முந்தி சந்திரமண்டல வாசலை தொழலாமாண்டு நாங்கள் ஏங்கிய காலம் தொட்டுட்டாங்க. மாண்டு கிடக்கும் மனிதனின் மேனி மறுபடி எழலாமா, செத்தவன் உயிர்த்தது இந்த காலம். அதுக்காகத்தான் இந்த பாட்டு. அதனால் அப்படிங்க அந்த பாட்டை. ஆ ஆ ஆ ஆ என்னைக்கு முருகனின் தீர்த்த உற்சவம். நெற்றி நெருப்பொன்று வந்து விழுந்தது சரவண பொய்கையிலே. இடையோடு கூடும் ஒரு கோவணங்கள் எவையும் இல்லை ஐயா, ஒரு சூடம் தருவார்கள் கூட எங்கே இல்லை ஐயா. இவருக்கு அட பிடித்தமான பாடல். கண்டு கொண்டேன் நான் வந்தது யாரென்று, கண்டு கொண்டேன் பண்ணமையில் வடிவில் இங்கே கண்டு கொண்டேன்.
சரணத்திலிருந்து பாடும். நீ வருகின்ற வழி மீது யார் உன்னை கண்டார், உன் வளை கொஞ்சம் கை மீது பரிசென்ன தந்தார், உன் மலர் கூந்தல் அலைபாய அவர் என்ன சொன்னார், உன் வடிவான இதழ் மீது சுவை என்ன தந்தார், உன் மலர் கூந்தல் அலைபாய அவர் என்ன சொன்னார், உன் வடிவான இதழ் மீது பரிசென்ன தந்தார்.
இசை தமிழ் நீ செய்த அரும் சாதனை நீ இருக்கையிலே எனக்கோர் பெரும் சோதனை இறைவா. ஆ ஆ இசைத்தமிழ் நீ செய்த அரும் சாதனை, இசைத்தமிழ் நீ செய்த அரும் சாதனை, நீ இருக்கையிலே எனக்கோ பெரும் சோதனை. இசைத்தமிழ் நீ செய்த அரும் சாதனை, நீ இருக்கையிலே எனக்கோ பெரும் சோதனை. இசைத்தமிழ் நீ செய்த அரும் சாதனை. வசை வருமே பாண்டி நாட்டினிலே இறைவா. ஆ ஆ வசை வருமே பாண்டி நாட்டினிலே குழலி மணவாளனே உனது வீட்டினிலே. வசை வருமே பாண்டி நாட்டினிலே குழலி மணவாளனே உனது வீட்டினிலே. உயிர் மயக்கம் நாத பாட்டினிலே, உயிர் மயக்கம் நாத பாட்டினிலே வெற்றி ஒருவனுக்கோ மதுரை தமிழனுக்கோ, வெற்றி ஒருவனுக்கோ இலங்கை தமிழனுக்கோ இசை தமிழ் நீ செய்த அரும் சாதனை. தாய்க்கொரு பழி நேர்ந்தால் மகற்கில்லையோ வெற்றி, தமிழுக்கு பணி நேர்ந்தால் உனக்கில்லையோ. இசை தமிழ் நீ செய்த அரும் சாதனை, நீ இருக்கையிலே எனக்கோ பெரும் சோதனை. இசை தமிழ் நீ செய்த அரும் சாதனை.
ஒன்றே ஒன்று மட்டும் இவன் ஏனென்றா அவருடைய சிந்து நட கூத்துல ஒரு சின்ன வாசிப்புண்டு அவர் வாசி காட்டும்.
ஆ என்னது அவர்?
ஆம்.
சரி, நல்ல விஷயம்.
ஓமன்.
இது முத்துமாரியம்மன் பாடுற பாட்டு.
சரி, அதனால இன்றைய நாள்ல இந்த நிகழ்ச்சியோடு இணைந்து கொண்ட எல்லா சொந்தங்களுக்கும் நன்றிகளை சொல்லிக் கொள்கிறோம். குறிப்பாக நாங்கள் எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் உங்களுடைய கருத்துக்கள், அதை கண்டிப்பாக கீழே பதிவிட்டுருங்கோ. அப்ப இந்த இடத்தை கொடுத்த நம்மளோட அமலாட்சிக்கு ஒரு நன்றியை சொல்லி கொண்டு கும்பிட போட்டுக்கொண்டு நான் விடைபெறோம். மீண்டும் மற்றொரு ஊர் மட்டும் நிகழ்ச்சியோட சந்திக்கும் விடைபெறும் நான் உங்கள் டிடிசிஆர். நன்றி.